இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். மிக்சி பற்றிய ஒரு அருமையான டிப்ஸ். நம்ம எல்லார் வீட்லேயுமே மிக்சி யூஸ் பண்ணுவோம். ஆனால் சில மிக்சிகள் நம்ம அரைக்கும் போது நைஸாக அரைக்கவே அரைக்காது, நல்ல ஸ்பீடாக ஓடவும் செய்யாது. இதை நம்ம நல்லா நைஸாக அரைக்க வைக்கிறதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நம்முடைய நேரத்தையும் அதிகமாக மிச்சப்படுத்தக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு துடைப்பம் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். துடைப்பம் பற்றின ஒரு அருமையான டிப்ஸ் ஒன்று பார்க்கலாம். நம்ம கடையிலேருந்து ஏதாவது பொருள் வாங்கினா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் கொடுப்பாங்க. கண்டிப்பாக நாம் இதை குப்பையில் தான் போடுவோம். இந்த பிளாஸ்டிக் கவரை இந்த துடைப்பத்தில் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. பிளாஸ்டிக் கவரை துடைப்பத்தில் நல்லா இறுக்கமாக கட்டிக்கணும். அப்போ தான் அது கீழே விழாமல் இருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டு முடிச்சு போட்டு கட்டி வச்சுருக்கிறேன். நம்ம கீழே போட்டு அடித்தா கூட இந்த கவர் கீழே விழவே விழாதுங்க. நம்ம வீட்டில் கட்டில் வச்சுருப்போம், பீரோ வச்சுருப்போம். இந்த பீரோ கடியில் கட்டிலுக்கடியிலலாம் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். நாம் டெய்லி க்ளீன் பண்ணாட்டாலும் வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த கட்டிலுக்கடியிலலாம் நம்ம க்ளீன் பண்ணுவோம். கட்டிலுடைய அடிப்பாகத்தில் நிறையவே குப்பைகள் இருக்குது. இந்த குப்பைகளெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணணும்னா துடைப்பத்தை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். துடைப்பத்தை நம்ம அப்படியே யூஸ் பண்ணும்போது இந்த குப்பைகள் எல்லாமே அந்த துடைப்பத்தில் டைரெக்டாக சிக்கிக்கும். இப்போ நாம் க்ளீன் பண்ணுற மாதிரி இந்த மெத்தடில் லைட்டாக இந்த மாதிரி தொடச்சி விட்டுட்டு கீழே இருக்கிற குப்பைகளையும் நம்ம எடுக்கும்போது அந்த துடைப்பத்தில் கொஞ்சம் கூட குப்பைகள் சிக்கவே சிக்காதுங்க. இப்போ நம்ம கட்டிலுக்கு அடியிலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ கீழ் பகுதியை தரையிலையும் நிறைய குப்பை இருக்குது. இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போதே அந்த குப்பைகள் எல்லாமே நமக்கு வந்துடும். இதே மாதிரி நம்ம பீரோ கடியில் க்ளீன் பண்ணும்போதும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் ஒட்டடை அடிக்கும்போது மேக்ஸிமம் நாம் துடைப்பத்தை யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒட்டடை அடிக்கும்போது துடைப்பத்தை யூஸ் பண்ணும்போது ஒட்டடை எல்லாமே துடைப்பத்தில் ஒட்டிக்கும். இப்போ நாம் அந்த கவரை பிரித்து பார்த்துக்கலாங்க. துடைப்பம் நல்லா க்ளீனாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம கட்டிலுக்கடியில் பீரோ கடியில் ஒட்டடை அடிக்கிறதுக்கெல்லாம் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கிச்சன் டிப்ஸ். நான் இன்றைக்கி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிப்பு கரண்டி தான். இந்த தாளிப்பு கரண்டிகளை நம்ம ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணும்போது இதுக்கு அடியிலேயே மேலெல்லாம் நிறைய இந்த மாதிரி கறி பிடிச்ச மாதிரி அழுக்கு வந்துடும். பாத்திரம் கழுவுறதுக்காக நாம் எல்லாருமே நார்மலாக சோப்பு தான் யூஸ் பண்ணுவோம். அந்த சோப்பு போட்டு கழுவுனாலும் இந்த அழுக்கெல்லாம் நமக்கு அவ்வளோ சீக்கிரம் போகாது. இப்போ நான் கொஞ்சம் சமையலுக்கு யூஸ் பண்ணுற பவுடர் உப்பு எடுத்துருக்கிறேன். இந்த பாத்திரத்தை கவுத்தி வச்சுட்டு மேலே இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாங்க. ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஜூஸ் இந்த மாதிரி பிழிஞ்சு அதை நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். நம்ம தேய்க்க தேய்க்க அந்த உப்பு நல்லா கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் தேய்க்கும் போது அடிக்கடி கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டே இருக்கணும். முதல்ல நம்ம ஒரு டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ நம்ம அரை டீஸ்பூனுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம போட போட அந்த எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய ஜூஸ் எல்லாமே வெளியே வந்துட்டு தான் இருக்கும். பாதி எலுமிச்சை பழமே நமக்கு போதுமானதாக இருக்கும்.
கொஞ்சம் தேய்க்க ஆரம்பிக்கும் போதே நமக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். அட்டை மாதிரி இருந்த அழுக்கு எல்லாமே நல்லா ரிமூவ் ஆகிடும். இப்போ ஃபுல்லாகவே நாம் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. மொத்தமாக இதுக்கு ரெண்டு டீஸ்பூனுக்கு உப்பு தேவைப்படும். பாதி எலுமிச்சப்பழம், அவ்வளோதான். இப்போ தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா நம்ம பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணுற சோப்பு போட்டு கடைசியாக ஒரு முறை தேய்ச்சி விட்டுக்கலாம். ரொம்பவே அருமையாக நம்ம இந்த மாதிரி ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாத்திரங்களை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாத்திரத்தை நம்ம வாங்கும்போது இந்த கலரில் தான் நமக்கு இருந்திருக்கும். ரொம்பவே சூப்பரான டிப்ஸ் இது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வீட்டில் இஞ்சி வாங்கிட்டு வந்திருந்தோம். இஞ்சியில் கொஞ்சம் அதிகமாக மண் இருந்தது, அதனால் இதை தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கும்போது இதில் இருக்கக்கூடிய மண் எல்லாமே போயிடும். இஞ்சியை ஒரு முறை நல்ல தண்ணியில் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி பாத்திரத்தில் எடுத்து வைக்கலாங்க. நார்மலாக நம்ம இஞ்சி கழுவிட்டு உடனடியாக நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். சில டைமில் வெளியே கூட போட்டு வச்சுருப்போம். இந்த மாதிரி வெளியே போட்டு வச்சுருந்தாலும் சரி, அல்லது நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருந்தாலும் சரி, சீக்கிரமாக இஞ்சி அழுகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இஞ்சி கொஞ்சம் முத்தி போயிருந்தால் அவ்வளோ சீக்கிரம் அழுகாது. ஆனால் கொஞ்சம் இலசு இஞ்சியாக இருந்தால் சீக்கிரமாக அழுகி போயிடும். இஞ்சியை இந்த மாதிரி நம்ம தீயில போட்டு ஒரு தடவை வாட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய தண்ணித்தன்மை எல்லாமே போயிடும். நல்லா ட்ரையாக கிடைக்கும் நமக்கு. இந்த இஞ்சியை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் சரி, அல்லது வெளியவே போட்டிருந்தாலும் சரி, மூணு மாதத்துக்கு இஞ்சி நல்லா சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நமக்கு. இஞ்சி அழுகவே அழுகாதுங்க.
இந்த மாதிரி பேக் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பேக் நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். நம்ம கடையில் பொருள் வாங்கும்போது நமக்கு கிடைக்கிற பேக் தான். இந்த பேக்கில் பாட்டம் சைடு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பெரிய ஹோல்ஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரி அதோட சைடு, அதாவது இந்த சைடு இருக்கு இல்லைங்களா, இந்த சைடு பகுதியையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முழுசாக நம்ம கட் பண்ணி எடுக்கக்கூடாது, கொஞ்சமாக ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். நான் வந்து பேக் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்தாவே ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்துடும். கையிலேயே வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பீஸ் நமக்கு இந்த மாதிரி கிடைச்சிருக்குது. ஸோ மூணு ஹோல்ஸ் நம்ம மொத்தமாக போட்டிருக்கிறோம். பாருங்கள், பின்னாடி ஒன்று, அதே மாதிரி சைடு வாக்கில் ரெண்டு ஓட்டைகளை போட்டு வச்சிருக்கிறோம். நான் ரெண்டு சட்டை அயன் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த சட்டை ரெண்டுமே எனக்கு நாளைக்கு தான் தேவைப்படும். ஆனால் இன்னைக்கு சாயங்காலமே நம்ம இந்த மாதிரி அயன் பண்ணி வச்சுக்கிறோம் இல்லைங்களா. இதே மாதிரி ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு கூட மறுநாள் தேவைப்படுற யூனிஃபார்மை நம்ம ஒரு நாள் முன்னாடியே அயன் பண்ணி வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம அயன் பண்ணி வச்சிருக்கிற துணிகளை வெளியவே நம்ம போட்டு வச்சிருப்போம். அது மட்டும் இல்லாமல் இதை பீரோக்குள்ளவே வச்சிருந்தோம் அப்படின்னா எந்த துணி நம்ம அயன் பண்ணோம் அப்படின்னு சொல்கிற கன்ஃபியூஷனும் இருக்கும், மடிஞ்சும் போயிடும். நம்ம ஒரு ஹேங்கர் எடுத்துக்கலாம். அந்த ஹேங்கரில் நம்ம அயன் பண்ண துணியை இந்த மாதிரி போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி போடும்போது தான் நமக்கு வசதியாக இருக்கும். அந்த ஹேங்கரில் நம்ம அயன் பண்ண துணியை இந்த மாதிரி எடுத்து மடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது துணிகள் எப்போதும் அடியாமல் இருக்கும். இப்போ நாம வச்சிருந்தோம் இல்லைங்களா பேக், இந்த பேக்கோட கைப்பிடியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பேக்கில் ஏற்கனவே நம்ம மூணு ஹோல்ஸ் போட்டிருக்கிறோம். பாருங்க, பின்னாடி சைடு ஒன்று, அதே மாதிரி ரெண்டு சைடு ஒன்று. நம்ம ஹேங்கர் வைக்கிறதுக்கு இது ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ நம்ம ஹேங்கரில் துணி போட்டு வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதை அப்படியே உள்ளே இன்சர்ட் பண்ணிடுங்க. அதோட டாப் பகுதியை வந்து மேலே தூக்கிடுங்க. அதாவது நம்ம கீழ் பகுதியில் ஓட்டை போட்டோம் இல்லைங்களா, அந்த பகுதியில் நம்ம எடுத்து வச்சிருந்தோம் அப்படின்னா ஹேங் பண்ணி விடுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம இன்னைக்கு வச்ச துணி எவ்வளோ நாள் கழித்து பார்த்தாலும் அப்படியே இருக்கும். தூசி கூட படியாது. அதில் எந்த விதமான பூச்சியும் பக்கத்தில் வராது. பல்லி பாச்சா இந்த மாதிரி தொந்தரவும் இல்லாமல் இருக்கும்.
பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. நமக்கு இந்த மாதிரி பேக்கை யூஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து மெயினாக நம்ம குழந்தைங்களோட துணிகளை அயன் பண்ணி போடும்போது யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம யூனிஃபார்ம் எல்லாம் ஒரு நாள் முன்னாடியே நம்ம அயன் பண்ணி வச்சுப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி பேக்கை கட் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணி கவர் பண்ணி வச்சோம் அப்படின்னா நம்ம துணிகள் பத்திரமா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் ஒரு டீஸ்பூனுக்கு சோள மாவு, அதாவது கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூனுக்கு தண்ணி இந்த மாதிரி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்போது அது நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் நம்ம யூஸ் பண்ண எண்ணெய் இருக்கும். அதாவது நம்ம வீட்டில் வடை போடுவோம், இல்லை ஸ்நாக்ஸ் போடுவோம். இந்த மாதிரி எண்ணெய் யூஸ் பண்ணிட்டு நம்ம பார்க்கும்போது அதில் நிறைய அழுக்கு படிஞ்ச மாதிரியே இருக்கும். அதே மாதிரி அங்கங்கே தொக்கு தொக்காவும் இருக்கும். நம்ம மறுபடியும் இதை ரீயூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லைங்களா மாவு, அந்த மாவை வந்து இதில் நல்லா ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மாவு வந்து நல்லா வேகுது. இந்த டைமில் என்ன ஆகும் அப்படின்னா ஏற்கனவே அந்த எண்ணெயில் இருந்த அழுக்கு எல்லாமே அந்த மாவுலேயே வந்து ஒட்டிக்கும். பாருங்கள், நீங்களே பார்ப்பீங்க கடைசியாக ஃபஸ்ட்டே நம்ம மாவு ஊற்றும் போது நம்ம பிரிஞ்ச மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கடைசியாக அந்த மாதிரி எல்லாமே ஒன்று சேர்ந்துக்கும். கூடவே அந்த அழுக்கும் சேர்ந்து எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கும். அதுலேயே எவ்வளவு அழுக்கு ஒட்டி இருக்குது பாருங்க. இந்த மாதிரி வீட்டில் நிறைய ஸ்நாக்ஸ் போடும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற எண்ணெயில் நிறைய அழுக்கு படிஞ்சிருக்கும். அந்த மாதிரி டைமில் நாம் இந்த மாதிரி செஞ்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு எண்ணெய் வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். நமக்கு மறுபடியும் நம்ம இந்த எண்ணெயை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். பாருங்கள், அந்த மாவுலேயே எல்லா அழுக்குமே ஒட்டி வந்திருக்குது. எண்ணெயுமே ரொம்ப கிளியராக இருக்குது. நமக்கு பார்க்குறதுக்கு எண்ணெய் ரொம்ப சுத்தமான மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எண்ணெயை சுத்தம் பண்ணி வைக்கும்போது நம்ம மறுபடியும் ரீயூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி உப்பு கவர் எடுத்துருக்கிறேன். இந்த உப்பு கவரில் பாதி உப்பு மட்டும்தான் நான் வந்து பாக்ஸில் கொட்டியிருக்கிறேன். மிச்ச பாதி உப்பு அப்படியே தான் இருக்குது. ஸோ அந்த டைமில் நாம் இந்த மாதிரி பேக் வந்து இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். உள்ளே வந்து நிறைய ஏர் பபிள்ஸ் இருக்குது. நம்ம மடிக்கும்போது ஸோ நம்ம எப்போவுமே இந்த மாதிரி அமுத்தி கொடுத்தோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற ஏர் பபிள்ஸ் எல்லாமே வெளியே போயிடும். நம்ம அதை மடித்து விட்டுட்டு நம்ம துணிக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா கிளிப்பு, இந்த மாதிரி போட்டு விட்டுருந்தோம் அப்படின்னா ரொம்ப வசதியாக இருக்கும். மறுபடியும் நம்ம இந்த கிளிப்பை எடுத்துட்டு நம்ம மறுபடியும் உப்பு கொட்டுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது உப்பு மட்டும் இல்லை, மற்ற எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி மடித்து வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கிறேன். இந்த மரவள்ளி கிழங்கோட டாப் அண்ட் பாட்டத்தை முதல்ல கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா இதில் இருக்கிற தோல் எல்லாம் முழுசாக நம்ம கழட்டி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு நாம இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, முதல்ல நம்ம இந்த தோல் எல்லாம் முதல்ல கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லாம் சீவோம் இல்லைங்களா, அதே மாதிரி நம்ம இந்த சீவி எடுத்துக்கலாம். இதை சீவும் போது நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, சீஸ் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. பாருங்க, இந்த மாதிரி சீவி எடுத்துட்டு நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஜஸ்ட் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே முழு கிழங்கையுமே நம்ம சீவ முடியும். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இதை சீவுறதுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் நிறைய நமக்கு கிடைச்சிருக்குது. இந்த பிளேட்டில் கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு நாலு டீஸ்பூனுக்கு நான் தேங்காய் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே கிழங்குக்கு உப்பு சேர்க்கும்போது கொஞ்சமாக கம்மியாக சேர்த்துக்கணும். ஏன் அப்படின்னா இதில் உப்புத்தன்மை கொஞ்சம் இருக்கிறதால நம்ம கொஞ்சம் அதிகமாக போட்டோம் அப்படின்னா ரொம்ப அதிகமாகிடும். அதனால் பார்த்து சேர்க்கறது ரொம்ப நல்லது. விட்டுக்கலாம். தேங்காய் உப்பு எல்லாமே எல்லா இடத்துலையும் நல்லா சேர்ற மாதிரி நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ நம்ம புட்டு குழாயெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கும் இல்லைங்களா, அந்த புட்டு குழாயில் நம்ம புட்டு வேக வைக்கிற மாதிரியே ஒரு டீஸ்பூனுக்கு இந்த மாதிரி தேங்காய் போட்டுக்கோங்க. அதே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதுலேயும் ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு போட்டுக்கோங்க. மறுபடியும் ஒரு டீஸ்பூனுக்கு தேங்காய் போட்டுக்கோங்க, இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போடும்போது நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி போட்டுட்டு கடைசியாக நம்ம இந்த மாதிரி முடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எப்படி நம்ம புட்டு வேக வைப்போமோ அதே மாதிரி கீழே தண்ணியை வச்சு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். டைம் எல்லாம் எடுத்துக்காது, ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம கீழே இறக்கி பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம புட்டு தள்ளுற மாதிரி தள்ளி விட்டுடலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் நமக்கு பார்க்கறதுக்கே. நல்ல எல்லோயிஷ் கலரில் சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இந்த மாதிரி ஷாம்பு எல்லாம் கொட்டி யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா. ஷாம்பு மட்டும் இல்லை, க்ரீம் யூஸ் பண்ணுவோம், இல்லை மாய்ஸ்சரைசர் இந்த மாதிரி கையில் கொட்டி யூஸ் பண்ணிப்போம். இந்த மாதிரி டைமில் என்ன ஆகும், சில டைமில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்துடும். இந்த எக்ஸ்ட்ராவாக வர இந்த ஷாம்பு க்ரீம் எல்லாமே உள்ளே தட்டுறதுக்கு நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுவோம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக நம்ம கையில் வந்தது அப்படின்னா நாம் வந்து அந்த பாட்டிலை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணணும். பாருங்கள், நம்ம இந்த மாதிரி பம்ப் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம கையில் இருக்கிறது அப்படியே உள்ளே போயிடும். அதாவது மேலே நமக்கு ஏர் பபிள்ஸ் வர்றதால நம்ம கையில் இருக்கிற ஷாம்பு அப்படியே உள்ளே போயிடும். நாம மறுபடியும் ஒரு ஸ்பூன் வச்சு தான் உள்ளே ஊற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஜஸ்ட் இந்த மாதிரி நீங்கள் பண்ணாவே நம்ம கையில் எடுத்திருக்கிற அந்த க்ரீம் ஆகட்டும் ஷாம்பு ஆகட்டும் உள்ள அப்படியே நமக்கு அமுங்கி போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நூல் எடுத்திருக்கு. இந்த நூலில் இந்த ஊசியில் வந்து அப்படியே கொறுத்து எடுக்கணும். ஆனால் வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இது வந்து எடுக்கிறதுக்கு. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செய்யலாங்க இந்த விஷயத்தை. இதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த ப்ரெஷ்ஷில் இந்த மேலேயே இந்த நூலை வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நாம் இந்த மாதிரி ஊசி எடுத்து அதில் போட்டோம் அப்படின்னா சூப்பராக இந்த நூல் வந்து உள்ளே போயிடும். நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி அப்படியே கரெக்டாக காமிக்கிறேன். பாருங்க எப்படி வந்து அது உள்ளே போயிருக்குது அப்படின்னு. நாம அந்த ஊசியில் ப்ரெஷ்ஷை வச்சு அமுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா மேலே இருக்கிற அந்த ப்ரெஷ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அப்படியே அமுத்தி அந்த நூலை வந்து வெளியே தள்ளி விடுறதால அந்த ஊசிக்குள்ளே அந்த நூல் போயிடும். ஸோ நமக்கு ஈஸியாக இருக்குது நமக்கு இந்த மாதிரி செய்யும்போது நூல் கொறுக்கிறதுக்காக. எப்பயாவது நாம இந்த மாதிரி ஊசியில் நூல் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா நாம இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். பாருங்க, நம்ம மறுபடியும் ஒரு டைம் செஞ்சு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த ப்ரெஷ் மேலே நம்ம நூலை வச்சா போதும். அந்த ஊசியை அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த ப்ரெஷ்ஷில் இருக்கிறது அப்படியே வந்து அந்த நூலை வெளியே தள்ளுறதால அந்த ஊசிக்குள்ளே நூல் போயிடும். ரொம்ப அழகாக உள்ளே போயிருக்குது பாருங்க. இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு நூல் கொடுக்கறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். எப்பயாவது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். இதில் சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ நான் கொஞ்சம் பழைய பேப்பர் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பேப்பரை இந்த மாதிரி கிழிச்சு எடுத்துக்கலாம். இது எல்லாமே தேவையில்லாத வேஸ்ட்டாக இருக்கிற பேப்பர் தான். நாலஞ்சு பேப்பர் எடுத்துருக்கிறேன். கூடவே ஒரு பவுல் ஒன்று எடுத்துருக்கிறேன். இந்த பவுலில் நம்ம பிச்சு வச்சுருக்கிற இந்த பேப்பரை போட்டுக்கலாங்க.
அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி தான் அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது டெட்டால். டெட்டால் இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். எங்கள் வீட்டில் இருந்ததால் நான் இன்றைக்கி கால் டீஸ்பூனுக்கு இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் கோல்கேட். நம்ம பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கோல்கேட் தான். இதில் ஒரு டீஸ்பூனுக்கு இதில் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் எல்லாத்தையும் கை வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கை வச்சு மிக்ஸ் பண்ணும்போது தான் அந்த கோல்கேட் நல்லா கரையும், இல்லைன்னா அங்கங்கே கெட்டி கெட்டியாக இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே நல்லா கரைச்சி எடுத்துட்டோம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி மிக்சி யூஸ் பண்ணுவோம். நம்ம மிக்சியை டெய்லி கொஞ்சம் தொடச்சி வச்சுருந்தா நல்லா க்ளீனாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம வந்து டெய்லி துடைக்காமல் வாரத்துக்கு ஒரு முறை க்ளீன் பண்ணோன்னா இந்த மாதிரி நிறையவே அழுக்கு படிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அடிக்கடி மிக்சி வாங்கிட்டே இருக்க மாட்டோம். ஒரு மிக்சி வாங்குறோம் அப்படின்னா பல வருஷமாக நாம் அதை யூஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். இந்த மிக்சி நல்லா நைஸாக அரைக்கிறதுக்கு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம். இப்போது இந்த மிக்சியில் இவ்வளோ அழுக்கு படிஞ்சிருக்கு. நம்ம பார்க்கும்போது பூசானம் பிடிச்ச மாதிரியே இருக்குது. இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா தண்ணி, அதில் வச்சுருக்கிற அந்த பேப்பரை இந்த மாதிரி மேலாப்பில் நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கலாங்க. கொஞ்சம் லைட்டாகவே தேய்ச்சி கொடுத்தா போதும், ரொம்ப அழுத்தியெல்லாம் தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. மிக்சியை சுற்றி வெளிப்புறமாக ஒரு முறை ஜஸ்ட்டு நம்ம பூசி கொடுக்கணும், அவ்வளோதான். இதில் நாம் கோல்கேட் சேர்த்துருக்கிறதால நல்லா சூப்பராக க்ளீன் ஆகும். டைரெக்டாக கூட நம்ம கோல்கேட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பேப்பர் வச்சு க்ளீன் பண்ணும்போது இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது அந்த பூசானம் பிடிச்ச இடத்துலலாம் இந்த தண்ணியில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம வீட்டில் பழைய ப்ரெஷ் இருந்ததுன்னா அந்த ப்ரெஷ்ஷு வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கலாம். ப்ரெஷ்ஷு வச்சு தேய்க்கும்போது அழுக்கு சீக்கிரமாக போகும், அதுக்கு தான் நாம் ப்ரெஷ்ஷு வச்சு தேய்க்கிறோம். அல்லது நீங்கள் அந்த பேப்பர் வச்சே கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிங்கன்னா நல்லா க்ளீன் ஆகிடுங்க. இப்போ ஃபுல்லாகவே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணும்போது. இப்போ க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு பேப்பர் எடுத்து இந்த மாதிரி நல்லா தொடச்சி கொடுத்தோன்னா மேலே இருக்கிற அழுக்கு எல்லாமே போயிடும். கடைசியாக நாம் கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய துணி எடுத்து வெளிப்புறமாக நல்லா தொடச்சி கொடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு வெளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் சீக்கிரமாக காஞ்சு போயிடும். இப்போ ஃபுல்லாகவே தொடச்சி கொடுத்ததுக்கப்புறமா அதோட நடுப்பகுதியிலையும் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதையும் நாம் நல்லா ட்ரையாக தொடச்சி விட்டுருக்கணுங்க. டிஷ்யூ பேப்பர் இருந்தால் டிஷ்யூ பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த பேப்பரை இந்த மாதிரி நல்லா மடித்து எடுத்துக்கலாங்க. மிக்சியில் இந்த மாதிரி ஒரு ஓட்டை இருக்கும். மிக்சிக்கு உள்ளே இருக்கிற அந்த மோட்டார் நல்லா சூடாகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஓட்டையே வச்சுருக்கிறாங்க. நாம் மிக்சி ஜாருக்குள்ளே பொருள் போட்டு அரைக்கும்போது மிக்சிக்கு உள்ளே இருக்கிற மோட்டார் நல்லா சூடாக ஆரம்பிக்கும். அந்த சூடு உள்ளேயே தங்காமல் வெளியே இருக்கிற காற்று உள்ளே போகும்போது தான் அந்த மோட்டார் நல்லா ரிலீஃப் ஆகும். நம்ம அடுத்தடுத்து பொருட்கள் அரைக்கும்போது நல்லா சூடு ஏற்படாமல் பொருளை நல்லா அரைச்சி கொடுக்கும். இந்த ஓட்டை பகுதியை நம்ம கண்டுக்காமல் அப்படியே விடும்போது இதில் நிறைய அழுக்கு அப்படியே படிஞ்சிருக்கும். நமக்கு மோட்டார் சீக்கிரமாக சூடாகி பொருட்களை நல்லா அரைய விடாமல் தடுக்கும். இப்போ நான் கொஞ்சம் பேப்பர் எடுத்து வச்சுருக்கிறேன். மிக்சி ஜாருக்குள்ளே இந்த பேப்பரை இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாங்க.
ஒரு நாலு பேப்பர் தான் எடுத்திருந்தேன். இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கல்லுப்பு. பவுடர் உப்பு சேர்க்குறத விட கல்லுப்பு சேர்க்குறது ரொம்பவே நல்லது. ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ நல்லா ரெண்டு முறை சுற்றி எடுத்துக்கலாம். உப்பு நல்லா அரையும். ரெண்டு முறை நல்லா சுற்றுனதுக்கு அப்புறமா நான் இதை வெளியே எடுத்துடுறேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உப்பு நமக்கு நல்லா அரைஞ்சிருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது மிக்சி ஜாருக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த பிளேடு நல்லா ஷார்ப் ஆகும். நம்ம என்ன போட்டாலும் நல்லா அரைச்சி கொடுக்கும் நமக்கு. சில டைமில் நம்ம தேங்காய் போட்டால் கூட சரியாக அரைக்காமல் இருக்கும். அதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூட மிக்சி கூட சூப்பராக அரைக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.